அமைதியான கிராமம். அங்கே பசுமை போர்த்திய மலைகளின் நிழலில் அருள்நகரம் என்ற அழகிய சிற்றூர் இருந்தது. இந்த சேனலுக்கு நீங்க புதுசுனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கே மக்கள் எளிய வாழ்க்கை வாழ்ந்தாலும் பாசத்துக்கும் நேர்மைக்கும் பெயர் பெற்றவர்கள். அந்த ஊரின் கடைசி எல்லையில் ஒரு பழைய ஓலைக் குடிசையில் தனபாக்கியம் பாட்டி வசித்து வந்தாள். அவள் பெயர் பாக்கியம் என்றாலும் அவளிடம் பெரிய சொத்து ஏதும் இல்லை. பாட்டியின் உலகம் அவள் பேரன் குமரவேலைச் சுற்றியே சுழன்றது. குமரனுக்கு பதினோரு வயதாகியிருந்தது. அவன் தாயை இழந்ததால் பாட்டியே அவனுக்குத் தாய், தந்தை எல்லாமும் ஆனாள். குமரன் பள்ளியில் கெட்டிக்காரன். எல்லா பாடங்களிலும் முதல் மதிப்பெண் பெறுவான். ஆனால் அவனது பள்ளிச் சீருடை கூட சற்று தேய்ந்த நிலையில் இருக்கும். அவர்களின் வறுமையை தாங்கி நின்றது குடிசையின் பின்புறம் வேரூன்றி வானை முட்டுமளவுக்கு வளர்ந்திருந்த ஒரு பிரம்மாண்டமான மாமரம் மட்டுமே. அந்த மாமரம் ஒரு விசித்திரமானது. எல்லா மரங்களும் ஒரு பருவத்தில் காய்க்கும். ஆனால் இந்த மாமரம் மட்டும் வருடம் முழுவதும் இரவும் பகலும் மாங்காய்களை கொட்டிக்கொண்டே இருக்கும். குமரா, இந்த மரத்துல ஒரு இலை கூட சும்மா இருக்காது. உழைக்கிற நமக்கு துணை நிக்கிது என்று பாட்டி சொல்வாள். விடியும் முன் எழுந்து பாட்டியும் பேரனும் சேர்ந்து பொறுக்கும் அந்த மாங்காய்கள்தான் அவர்களின் அன்றாட பிழைப்புக்கு ஆதாரமாக இருந்தன. அந்த ஊரிலேயே அதிக நிலப்புலன்கள் வைத்திருந்தவர் பணக்கார வேலுச்சாமி. அவருக்கு ஊரில் ஒரு செல்வாக்கு இருந்தது. அதே சமயம் பேராசையும் இருந்தது. வேலுச்சாமியின் தோட்டத்தில் எந்த மரமும் பாட்டியின் மரத்தைப் போல ஆண்டு முழுவதும் காய்க்கவில்லை. பாட்டியின் மாமரத்தின் மீது அவருக்கு அளவில்லாத பொறாமை இருந்தது. பலமுறை வேலுச்சாமி பாட்டியிடம் சென்று, பாட்டி, இந்த மாமரம் பழசா போச்சு, நான் உனக்கு ஒரு பெரிய பணம் கொடுத்து புது வீடு கட்டித்தரேன், மரத்தை எனக்கு வித்துடு என்று பேரம் பேசினார். ஐயா, இது பணத்துக்காக நாங்க வச்சிருக்கிற மரம் இல்ல, இது எங்க பரம்பரை வரம், இதை விற்க முடியாது என்று ஒரே வார்த்தையில் பாட்டி மறுத்து விடுவாள். வேலுச்சாமிக்கு கோபம் வரும். அந்த குமரனை நல்லா படிக்க வைக்க கூட உனக்கு வசதி இல்ல, இருந்தாலும் ஆசையை விடமாட்டியா என்று வசைபாடி செல்வார். ஆனாலும் பாட்டியின் மனதை அவர் அசைக்க முடியவில்லை. பாட்டிக்கு அந்த மாமரம் தெய்வத்துக்கு நிகராக இருந்தது. ஒரு நாள் கடுமையான புயல் அடித்தது. கிராமமே இருண்டது. ஆனால் பாட்டியின் குடிசை மட்டும் மாமரத்தின் பாதுகாப்பில் தப்பித்தது. புயலுக்குப் பிறகு பாட்டி வழக்கம் போல மாமரத்தடியில் சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அப்போது மண்ணுக்கு அடியில் ஒரு பழங்கால செப்புக் குவளை தென்பட்டது.
அந்த குவளையை எடுத்தபோது அது மிகுந்த பழமையானது என்றும் ஏதோ ஒரு மகத்துவம் வாய்ந்தது என்றும் பாட்டியின் மனம் உணர்ந்தது.
குமரா, இங்க வாப்பா, இந்த புதையலை நம்மோட முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருக்காங்க என்று பாட்டி பூரித்தாள். அவள் அந்த குவளையை தன் பூஜை அறையில் பத்திரமாக துடைத்து வைத்தாள். அது பார்ப்பதற்கு சாதாரணமாக இருந்தாலும் ஒருவித தெய்வீக வாசனையை தந்தது. இந்த சம்பவம் வேலுச்சாமியின் கவனத்திலிருந்து தப்பவில்லை. பாட்டியின் ஒவ்வொரு அசைவையும் அவர் ரகசியமாக கண்காணித்து வந்தார். மாயக்குவளையின் ரகசியம். அன்று இரவு பாட்டி அந்த குவளையை தனியாக எடுத்து வைத்தாள். இது என்ன குவளை, ஏன் இவ்வளவு பழசா இருக்கு என்று மனதுக்குள் நினைத்தாள். குவளையின் உள்ளே கைவிட்டு பார்த்தபோது உள்ளே ஒரு சிறு மண்ணுக்கட்டி ஒட்டிக் கொண்டிருந்தது. மறுநாள் அதிகாலை சூரிய வெளிச்சத்தில் பாட்டி குவளையை பார்த்தபோது அதிர்ச்சியடைந்தாள். உள்ளே இருந்த மண்ணுக்கட்டி சுத்தமான தங்கக் கட்டியாக ஜொலித்தது. பாட்டிக்கு கை கால்கள் உதறின. கடவுளே, இது என்ன அற்புதம் என்று ஆச்சரியத்தில் மூழ்கினாள். அவள் உடனே ஓடிச் சென்று ஒரு சிறிய கல்லை எடுத்து குவளையில் போட்டாள். சில வினாடிகளில் அதுவும் தங்கக்கட்டியாக மாறியது. பாட்டியின் முகத்தில் சிரிப்பு நீண்ட நாள் கழித்து பிரகாசித்தது. இனி குமரன் நல்லா படிக்கலாம், யாரும் நம்மள மதிக்காம இருக்க மாட்டாங்க. பாட்டி பேரனை எழுப்பி ரகசியத்தை சொன்னாள். நம்ம இஷ்டத்துக்கு இந்த செல்வத்தை அள்ளக்கூடாது, நம்ம தேவைக்கு போதுமானதை மட்டும் எடுத்துக்கலாம். குமரனும் பாட்டியின் அறிவுரையை ஏற்றுக்கொண்டான். அவர்கள் தினமும் ஒரு தங்கக்கட்டியை மட்டும் எடுத்து விற்றனர். திடீரென பாட்டியின் வீடு ஓலையிலிருந்து ஓட்டு வீடாக மாறியது. குமரன் நல்ல உடை அணிந்து பள்ளிக்குச் சென்றான். ஊரே ஆச்சரியப்பட்டது. வேலுச்சாமிக்கு இது ஒரு பெரிய புதிராக இருந்தது. அவர் பாட்டியின் பின்னால் நிழல் போல் அலைய ஆரம்பித்தார். ஒரு நாள் பாட்டி குவளையை கவனிக்காமல் ஆற்றுக்கு குளிக்கச் சென்றிருந்தாள். இதுதான் சமயம் என்று வேலுச்சாமி ஓட்டுக்குள் ரகசியமாக குதித்தார். பூஜை அறையில் இருந்த அந்த கனமான செப்புக் குவளையை கண்டார். அதை திறந்து பார்த்தார். ஒரு தங்கக் கட்டி உள்ளே இருந்தது. ஓஹோ, இதுதான் ரகசியமா? இந்த கிழலிக்கு இவ்வளவு புத்திசாலித்தனமா? இனி இது என் சொத்து என்று குவளையை தூக்கிக் கொண்டு ஓடினார். வேலுச்சாமிக்கு அந்த இரவே யுகமாக இருந்தது. அவர் அந்த குவளையை எடுத்து தன் ரகசிய அறையில் வைத்து பூட்டிக் கொண்டார். முதலில் ஒரு சோதனையை பார்ப்போம் என்று ஒரு கல்லை உள்ளே போட்டு பார்த்தார். தங்கக்கட்டியாக மாறியதும் அவர் ஆவேசமாக சிரிக்க ஆரம்பித்தார். ஒரு கல்லை ஏன் போடணும், நாம மொத்தமா போட்டா மொத்த பணமும் நமக்கு கிடைக்குமே என்று வேலுச்சாமியின் மனம் தப்பு கணக்கு போட்டது. அவர் வேலைக்காரர்களை அழைத்து ஊரில் உள்ள எல்லா கற்களையும் என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று ரகசியமாக உத்தரவிட்டார்.
மூட்டை மூட்டையாக கற்கள் அவர் வீட்டில் குவிந்தன. அவர் அவற்றை பார்க்கும்போதெல்லாம் பணக்காரனாகிவிட்டதாகவே கற்பனை செய்து கொண்டார்.
இரவில் வேலுச்சாமி தனியாக குவளை இருந்த அறைக்குள் சென்றார். குவளையின் மகிமை அவருக்கு முழுமையாகத் தெரியவில்லை. பாட்டி ஒருமுறை போட்டதைக் காட்டிலும் நூறு மடங்கு கற்களை அந்த குவளையின் வாயில் கொட்டினார். குவளையின் வாய் நிரம்பி கற்கள் கீழே கொட்ட ஆரம்பித்தன. ஆனாலும் அவர் விடாமல் குவளை நிறைய நிரப்பினார். யாரோ சொன்னாங்க அளவோடு இருக்கணும்னு. அதெல்லாம் எனக்கு தேவையில்ல, என் பேராசைதான் என் பலம் என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டார். குவளையில் கற்களை நிரப்பிய பின்பு அவர் ஆவலுடன் ஒரு நீண்ட கழியை எடுத்து உள்ளே விட்டு கிளறினார். கிளறும்போது தங்கத்தின் சத்தம் கேட்க வேண்டுமே என்று காது கொடுத்து கேட்டார். ஆனால் கற்கள் உருகும் சத்தம் மட்டுமே கேட்டது. சிறிது நேரம் பொறுத்திருந்து மூச்சை பிடித்துக்கொண்டு குவளையின் உள்ளே பார்த்தார். அவர் எதிர்பார்த்ததற்கு கொஞ்சமும் மாறாக குவளையின் உள்ளே இருந்ததெல்லாம் உடைந்து போன துருப்பிடித்த இரும்பு துண்டுகளும் கரித்துண்டுகளும் மட்டுமே. வேலுச்சாமி அதிர்ச்சியில் உறைந்தார். ஐயோ, இது என்ன மாயம்? நான் போட்ட கற்கள் எங்கே என்று தலையில் அடித்துக் கொண்டார். மேலும் அந்த குவளையின் உடல் முழுவதும் கடுமையான சூடாக இருந்தது. அவர் கையை வைத்தபோது சுட்டது. தங்கத்தை பெற வேண்டுமென்று ஆசைப்பட்டு தன் கையில் இருந்த சாதாரண கற்களையும் இழந்ததை உணர்ந்தார். வேலுச்சாமி அந்த குவளையை தூக்கி தரையில் எறிந்தார். ஆனால் அது உடையவில்லை. அது ஒரு சாதாரண குவளை அல்லவே. பாட்டி குவளையை காணாமல் பதறிப்போய் வேலுச்சாமியின் வீட்டிற்கு வந்திருந்தாள். ஐயா, நீங்க என் குவளையை திருடுனீங்களா என்று சத்தமாக கேட்டாள். வேலுச்சாமி வெளியே வந்தார். அவர் முகம் வெளிறிப் போயிருந்தது. பாட்டி, என்ன மன்னிச்சிடு, உன் குவளைய நான் எடுத்தேன். ஆனா ஆனா என்று திக்கித் திணறினார். பாட்டி உள்ளே சென்று குவளையை பார்த்தாள். நிலக்கரி துண்டுகள் கிடப்பதைக் கண்டு விஷயம் புரிந்து கொண்டாள். பாட்டி மெதுவாக குவளையை எடுத்தாள். சூடு தணிந்திருந்தது. உள்ளே உள்ள கரித்துண்டுகளை வெளியே கொட்டினாள். ஐயா, இந்த குவளைக்கு ஒரு குணம் இருக்கு. ஒரு சின்ன தேவைக்கு மட்டும் கொடுத்தா அது பலனை ரெட்டிப்பா கொடுக்கும். ஆனா முழுசா நிரப்பி பேராசைப்பட்டா அதுக்குள்ள இருக்கிற எதிர்மறையான சக்தி வெளிப்பட்டு இருக்கிறதையும் கூட நாசம் பண்ணிடும் என்று விளக்கினாள். வேலுச்சாமி தலைகுனிந்து நின்றார். நான் பேராசை கொண்டேன் பாட்டி, எனக்கு கிடைத்த செல்வமும் மன நிம்மதியும் போச்சு என்று வருந்தினார்.
பாட்டி ஒரு பாத்திரத்தில் நீரை எடுத்து வந்து குவளையின் உள்ளே ஊற்றினாள். அதன் பிறகு ஒரு சிறிய கல்லை உள்ளே போட்டாள். சிறிது நேரத்தில் அந்த கல் மீண்டும் தங்கமாக மாறியது. வேலுச்சாமி பிரமித்துப் போனார்.
பாட்டி அந்த குவளையை மூடிக்கொண்டு, நான் இனி இதை என் வீட்ல வைக்கப் போறதில்ல, மாமரத்தோட அடியிலேயே வச்சிருவேன் என்றாள். இந்த மாமரம் மனநிறைவோட உழைப்பவருக்கு மட்டுமே நிம்மதியை கொடுக்கும். பேராசைக்காரனுக்கு இந்த மரத்தோட பலனும் கிடைக்காது, குவளையோட பலனும் கிடைக்காது. வேலுச்சாமிக்கு தன் தவறு புரிந்தது. பாட்டி, நான் உன்னை தப்பா மதிப்பிட்டேன். நீ வெறும் பணக்காரியா இல்ல, நீ மனசுல பெரிய செல்வந்தர் என்று கைகூப்பினார். அன்று முதல் வேலுச்சாமி தன் பேராசையை விட்டார். தானம் செய்ய ஆரம்பித்தார். பாட்டிக்கும் குமரனுக்கும் அடிக்கடி உதவி செய்தார். குமரனும் பாட்டியும் தங்கள் மாமரத்தின் மாங்காய்களை நம்பி குவளையின் உதவியை தேவைக்கு மட்டும் பயன்படுத்தி நல்ல விதமாக வாழ்ந்தனர். குமரவேல் நன்றாக படித்து ஊரில் பெரிய உத்தியோகத்தில் சேர்ந்தான். அவனது முதல் வேலையாக எல்லா ஏழை மாணவர்களின் கல்விக் கட்டணத்தையும் செலுத்தினான். அவர்கள் அந்த மாயக் குவளையின் ரகசியத்தை மற்றவர்களிடம் சொல்லவில்லை. அது அவர்களுடைய மனதின் ரகசியமாகவே இருந்தது. ஏனெனில் குவளையைப் பற்றி சொன்னால் ஊருக்கு புதிய பேராசை வந்துவிடும் என்று பாட்டி பயந்தாள். அவர்கள் மாமரம் தரும் மாங்காய்களையும் உழைப்பில் வரும் பணத்தையும் மட்டுமே நம்பி வாழ்ந்து அந்த அருள் நகரத்துக்கு ஒரு நல்ல முன்மாதிரியாக திகழ்ந்தனர். நீதி: இந்த மாமரம் தந்த மகத்துவம் பணம் அல்ல, மாறாக உழைப்பு, மனநிறைவு மற்றும் அடுத்தவர் மேல் வைக்கும் பாசம் ஆகியவை மட்டுமே உண்மையான செல்வம். பேராசை பிசாசு ஒருவனை சூழ்ந்தால் அவன் தன்னுடைய உண்மையான செல்வத்தையும் நிம்மதியையும் இழப்பான் என்பது பாட்டி சொல்லிய ஆழமான பாடம். பாட்டியின் இந்த நீதி அருள் நகரத்து குழந்தைகளுக்கு தலைமுறை தலைமுறையாக சொல்லப்பட்டு வந்தது. அவர்கள் புரிந்து கொண்டனர், வாழ்க்கையில் எல்லை கோடுகளை மதிக்க வேண்டும். ஆசையின் எல்லையை கடந்தால் ஆபத்து நிச்சயம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்த உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, ஒரு லைக் கொடுங்க.